அப்புறம் அது கூட நீங்க கேக்கலையா மூணு விஷயம் மின் உயர்வு அதே மாதிரி ரேஷன் பொருளில் அத்தியாவசியமான தடுப்பு வகைகள் இது வரைக்கும் கிடைக்காதது அதே மாதிரி காவிரியில நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை இந்த அரசு கூட்டணியில் இருந்தாலும் தமிழ்நாடு ஆர்ப்பாட்டம் சட்டம் ஒழுங்க மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு இங்க மக்களுக்கு சட்டம் பாதுகாப்பு கிடையாது இன்னைக்கு எல்லா வகையிலுமே தமிழக மக்களும் தமிழ்நாடும் பாதிக்கப்பட்டிருக்கிறது

இன்னைக்கு என்ன பண்றாரு ஒரு பேண்டை போட்டுக்கிட்டு ஒரு சக்கையை போட்டுக்கிட்டு வராரு காரணம் என்ன தெரியுமா அவரால் நடக்க முடியல கை வந்து ஷேக் இருக்கு அதனால நிறைய உடல்நிலை அவருக்கு பாதிப்பு இருக்கு அதனால மிகப்பெரிய ஒரு உடல்நிலை பாதிப்பளா இருக்காரு அது வெளியே தெரியக்கூடாதுன்றதுனாலதான் பேண்டை போட்டு பேண்ட் பேக்கெட் கையை அவர் கையை அதிரத்து தெரியக்கூடாதுன்னு செய்யறாரு அதனால நல்ல உடல் ஆரோக்கியத்துல அவர் இருந்தாதான் மக்களுக்கு நல்லது பண்ண முடியும் அவங்க மூத்த அமைச்சர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க அவர்களுக்கு அவர் துணை முதல்வர் பதவியை கொடுக்கணும் சொல்லி தேமுதிக சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம் உண்மையில் ஆன்சாம் கொலை வழக்கில் யார் உண்மை குற்றவாளியோ அதை வெளியே கொண்டு வந்து நியாயத்தை வழங்கணும் அதனாலதான் நாங்க கேட்கிறோம் சிபிஐ வழக்க நிச்சயமாக ஆன்சாம் கொலை வழக்கில் கொண்டு வரணும் மக்களுக்கு நாங்க நாங்க பக்க பலமா இருக்கோம் பொ சொல்ல திமுக ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான ஒரு ஆட்சியாக தான் இது நடந்து கூட்டணியில் இருக்கின்ற பட்டியலில் தவிர்கள் கூட்டணி கட்சியில இருக்கிற அத்தனை பேருக்கு தெரிந்தும் மூடி மௌனிகளாக திமுகவின் அடிமைகளாக இருக்கிறத பாக்குறோம் இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு எல்லாரும் எதிர்த்து கேட்டாதான் ஆளுங்க அவங்களுக்கு தப்பு புரியும் என்பதை முக்கியமாக நான் சொல்ல கடமை எல்லாரும் சொல்லியிருக்காங்க ஒரு பட்ஜெட் என்பது இந்தியா முழுக்கான பட்ஜெட் இது ஒரு ஒரு ஸ்டேட்டா தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அதனால அவங்க அறிவிச்ச அத்தனை பட்ஜெட்டும் தமிழ்நாடுக்கும் சேரும் ஆனால் தமிழக மக்கள் மூன்றாவது முறையாக தப்பு செய்யறாங்க இது வரைக்கும் மூன்று முறை தொடர்ந்து இன்னைக்கு எம்பிக்களாக ஜெயிக்க வச்சு விற்காததுனால தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கல அதனாலதான் தமிழகத்திற்கு எந்த ஒரு சலுகையும் கிடைக்காம இருக்கிறது என்பதை மனவேதனையோடு நான் பதிய வைக்கிறேன் இங்க அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மாறணும்னு கேட்க எதிர்த்து என தமிழ்நாடு முழுக்க எல்லா கட்சியும் ஆர்ப்பாட்டம் பண்ணி இருக்கிறாங்க அத பத்தி கேள்வி கேட்டா ஒருத்தரும் வாய் தாக்க மாட்டாங்க நீட்டை பத்தி பேசுவாங்க பட்ஜெட்டை பத்தி பேசுவாங்க இதை தவிர அவங்களுக்கு என்ன தெரியும் உடனே மத்திய அரச வந்து குறை சொல்றதை தவிர திமுக இன்னைக்கு ஆட்சியில இருக்காங்க எதையும் செய்யலை என்பதை நான் பதிவா நன்றி